ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இன்றைக்கி தம்பி ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே. அதனால் தம்பி வந்து சூப்பராக கிளம்பி ரெடி ஆகிட்டான். வந்து இன்றைக்கி ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகலை. வெறும் ஸ்நாக்ஸும் ஜூஸ் அப்புறம் வாட்ரு தண்ணி இது மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறான். காலையிலே கிளம்பி ஹாப்பியாக கிளம்பிட்டான். ஏன்னா அவன் இன்றைக்கி வந்து ரன்னிங் ரேஸ் ஓட போகிறான்றதுனால அவன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான். 200 மீட்டர் ரன்னிங் ரேஸ் நடக்க போகுது ஸ்கூலில். இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டேன்றதுனால ரொம்ப அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன வருமோ அது அவங்களுக்கு தகுந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு, அவங்களோட ஹாப்பினஸ், அதை அவங்க இந்த ஃபுல் டே அவங்களுக்கான நாள் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்கூலில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. போனோடனே நம்ம welcome பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். அதுக்கு முன்னாடியே வந்து குழந்தைங்கள்லாம் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் போனோடனே தம்பியும் வந்து என்னை வா ஏம்மா இவ்வளோ லேட்டாக வர அப்படின்ற மாதிரி கேட்டான். இல்லைடா தம்பி கொஞ்சம் வேலை இருந்துச்சு, முடிச்சுட்டு வரக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா நேரமாகவே ஆரம்பிச்சிட்டாங்க. 10 11 மணி அப்படின்னாங்க, நேரமாகவே ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வரும்போது 9:30 10 மணி அதுக்குள்ளேயே வந்து ஆரம்பித்தாச்சு. சாக்கு போட்டியெல்லாம் முடிஞ்சு நான் வரும்போது ஆரம்பித்து முடித்தாங்க. தம்பி வந்து ரன்னிங் ரேஸ் 200 மீட்டர் தம்பி வந்து ஃபஸ்ட் டைம் ஓடுறான்றதுனால முடிஞ்ச அளவுக்கு அவன் ஃபஸ்ட்டு வர பார்த்தான். ஆனால் முடியலை, செகண்ட் தான் வந்தான். பரவாயில்ல, அவங்கவுங்களுக்கு என்ன வருமோ அது செய்கிறது நமக்கு சந்தோஷம். அவனும் நல்லா ஹாப்பியாக இருக்கான். ஆனால் இருந்தாலும் சொல்லிட்டேன், நான் ஃபஸ்ட்டு வரணுன்னு தான்மா ஓடி வந்தேன், ஆனால் என்னால் மூச்சு வாங்கிட்டு ஓடி வர முடியல அப்படின்னு சொன்னால், பரவாயில்லடா தங்கம், நம்ம அடுத்த டைம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட சந்தோஷம் தாங்க நம்ம சந்தோஷம். அதை விட வேறு என்ன இருக்குது நம்ம உலகத்தில். பாய், அடுத்த வீடியோ.